J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அழுக்காறு உடையார்க்கு அது சாலும் ஒன்னார் வழுக்காயும் கேடின் பது. இதனுடைய விளக்கம் என்னவெனில், பொறாமை உடையவர்க்கு தீமை தர பகைவர் வேண்டியதில்லை, அந்த குணமே அவர்களை வீழ்த்திவிடும். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் அந்தகாரத்தின் கிரியைகளை நாம் தள்ளிவிட்டு ஒளியின் ஆயுதங்களை தரித்து கொள்ள கடவோம். களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காம விகாரமும் வாக்குவாதமும் பொறாமையும் உள்ளவர்களாய் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்கள் போல சீராய் நடக்க கடவோம். சிந்தனைக்கு: பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. நான் கர்த்தர். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை போல அன்பிலே பூரணப்படவும் ஒருவர் மேலும் பொறாமை கொள்ளாமல் உம்மிலே அகமகிழ்ந்து சாட்சியாய் ஜீவிக்கவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.